ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். சிம்ம ராசிக்கு செட் ஆகக்கூடிய ராசிகள், அதாவது பொருந்தும் ராசிகள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எந்தெந்த ராசிகள் வரும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் ஒரு பெண் காதலில் நீங்கள் வந்து போகிறீங்க, காதல் செய்கிறீங்கன்னா அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக அந்த டேட் எடுத்துப்பீங்க. எப்படி இருந்தாலும் வயசு வித்தியாசங்கள் பார்க்கறதுக்காக நீங்கள் டேட் எடுத்துருவீங்க. அப்போ டேட்டை வச்சு நம்ம ராசியை பார்த்துக்கலாம். காதலை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பார்க்காம தான் லவ் பண்ணுறோம், அது ஓகே. ஆனால் காதல் பண்ண பிறகு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, அப்போ தான் நீங்கள் வந்து ராசியை தேடி போகிறீங்க. ஆஸ்ட்ரோமி அப்போ தான் உங்களுக்கு உதவி செய்கிறது. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வருமுன் காப்பதே ஜோதிடம். ஸோ சிம்ம ராசிக்கு செட் ஆகக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடியது. ஃபஸ்ட்டு ராசியே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி செட் ஆகுங்க. இது வந்து புதனுடைய ஆதிக்கம், சூரியன் புதன். இது சூரியனும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நட்பு. அதனால தான் புத ஆதித்ய யோகம்னுவாங்க. இதில் இருக்கிற ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிப்பாங்க. இது வந்து 12ஆம் ராசியே வருதுன்றதை கணக்கே வராதுங்க இந்த இடத்துல மட்டும். ஏன்னா இவங்களுக்கு வந்து அஸ்தங்கம் கிடையாது. அஸ்தங்கம்னா மறைவிடம் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் கன்னி வந்து செட் ஆகக்கூடும். அதே மாதிரி மிதுனம் 11ஆம் ராசியாக வரும். ஸோ இவங்க மிதுன, அது எது ரெண்டுமே வந்து புதனுடைய ஆதிக்கம். புதன் தான் காதலை வந்து உங்களுக்கு தூண்டி தரக்கூடியவர். அப்போ சிம்ம ராசிக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் உள்ள புறம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உத்திரம், அடுத்து மகம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே இவங்களுக்கு நிச்சயமாகவே காதலில் வந்து வெற்றியை தரக்கூடும். இந்த ராசிக்காரங்களை நீங்கள் லவ் பண்ணக்குள்ள. இப்போ இவங்களுக்கு நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே கண்ணை மூடிட்டு லவ் பண்ணலாம். ஏன்னா வந்து விருச்சிகத்திலேருந்து சிம்மம் 10, சிம்மத்திலேருந்து விருச்சிகம் 4, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கேந்திர ஸ்தானங்கள். செவ்வாயும் சூரியனும் நட்பு தாங்க. அதனால் இவங்கெல்லாம் வந்து லவ் பண்ணக்குள்ள இதில் உள்ள நட்சத்திரங்களும் உங்களுக்கு வந்து செட் ஆகக்கூடும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களும் உங்களுக்கு நல்லா செட் ஆவாங்க. அதுக்கப்புறம் அருமையான ஸ்டார் அண்ட் ராசி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. ஸோ தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம் தான் நம்ம சொல்லிட்டோம். காதல், உங்களுக்கு கலகலப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒரு ஆண் பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பூர்வ புண்ணியத்திலேருந்து வரக்கூடியது 5ஆம் இடம் தான். அப்போ சிம்மத்துக்கு 5ஆம் இடமே தனுசு. தனுசு ராசிக்காரங்க இருந்து அப்படியே கவர்ந்து உங்களுடைய காதலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளம் கொள்ளை போகுதே சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மம் தனுசு தாங்க. ஸோ இதில் உள்ள ஸ்டார்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே செட் ஆகக்கூடும். காலச்சக்கரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெட்டப்பட்ட நட்சத்திரங்கள் உத்திராடம் வந்து தனுசுல 1ஆம் பாதமும் சிம்மத்தில் வந்து உத்திரமும் இருக்கும். அப்போ உத்திரம், இந்த உத்திராடம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கனெக்டிங் ஆகுங்க. ஸோ உங்களுக்கு இது வந்து செட் ஆகக்கூடியது. இந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணக்குள்ள நிறைய பிரச்சனைகள் எவ்வளோ லைஃப்பில் இருந்தாலும் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களை வந்து லைஃப்பில் வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அழகாக அப்படியே தூக்கிட்டு போவாங்க. கல்யாணம் பண்ண பிறகு பாருங்கள், இவங்களோட லைஃப்லாம் கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவலில் தாங்க போகக்கூடும். ஸோ தனுசு செட் ஆகக்கூடும். அப்புறம் இவங்களுக்கு செட் ஆகாத ராசி நம்ம சொல்லுவோம் இல்லையா, எப்போதுமே வந்து சசாஷ்டக ராசிகள் செட் ஆகாது. ஸோ சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம், 6ஆம் இடத்தை நம்ம கனெக்டிங் பண்ணக்குள்ள இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகரம், எட்டாம் இடம் மீனம். ஸோ இந்த ரெண்டு ராசிக்கும் தான் கொஞ்சம் டிஸ்குவாலிஃபை ஆகக்கூடும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நம்ம மகரம், சிம்மம், மீனம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6 8 6 8 சசாஷ்டகம் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து மோதல், சண்டைகள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ண பிறகு பிரச்சனை வந்து ரெண்டு பேருமே வந்து வெளியே போயிடுறாங்க இல்லையா? அப்போ மன அழுத்தத்தோடு போகிறதுக்கு காரணமும் இந்த சசாஷ்டகம் தான். சசாஷ்டகனாலே அவமானங்க, அதை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கணும். ஸோ இவங்களுக்கு இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் நம்ம பார்த்தோம். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நீங்கள் எடுத்துக்கலாங்க. மேஷ ராசி வந்து உங்களுக்கு செட் ஆகக்கூடிய ராசிகள் சிம்மத்துக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து காதலில் வந்து பூர நட்சத்திரம் இருக்கிறதுனால மேக்சிமம் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதலில் வந்து சக்ஸஸ் தாங்க வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி காதல் திருமணம் அடைந்தவர்கள் தான் லைஃப்பில் சக்ஸஸ் ஆனவங்க சிம்மத்தில் இருப்பாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல குணம் என்னென்னா அவங்க நீட்டாக இருப்பாங்க, க்ளீனாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அவங்க வந்து பேசுவாங்க. ஸோ அதில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு யார் நல்லா செட் ஆவாங்கன்னா கன்னிராசிக்காரங்க நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாலும் இவங்க கேட்பாங்க. அவங்க வந்து நட்பாக இருக்கட்டும், அந்த காதலில் வந்து ரொம்ப டீப்பாக சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு அட்வைஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிங்க கன்னிராசிக்காரங்களை ரொம்ப லவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சொல்கிறதையும் இவங்க கேட்பாங்க. மிதுனமும் அப்படிதாங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களும் சிம்மமும் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெய்வீக அனுகூலமாக இருப்பாங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக இருப்பாங்க. தனுசு சிம்மமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எளிமையும், இது சிம்மம் வந்து பொறுமையும் சிங்கம் குணமும் சொன்னோம். இப்போ ரெண்டுமே வந்து மிக்ஸ் ஆகக்குள்ள நல்ல பலன்கள் வந்து வரக்கூடும். இதில் தான் நிறைய பேர் கணவன் மனைவியாக இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பில் வந்து நல்லா வாழ்கிறது இவங்க தான். ஸோ இவங்களுக்கு இந்த ராசிகள்லாம் செட் ஆகக்கூடும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து காதலில் தான் 100% காதல் திருமணம் தான் நிறைய பேருக்கு நடக்குது. ஸோ இது வந்து நிறைய பேர் சக்ஸஸாகவும் கொடுத்துருக்காங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவாக சசாஷ்டக ராசிகள் நீங்கள் அவாய்ட் பண்ணக்குள்ள மேக்ஸிமம் அந்த ஆக்சிடென்ட்டு, சண்டை, கோபம், ரொம்ப டென்ஷனாக பேசி, ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம ராசி எப்போதுமே நம்ம லவ் பண்ணவே கூடாதுங்க. சந்திராஷ்டம ராசியை கை வச்சாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக பிரச்சனை தூக்கி பாக்கெட்டில் போட்டுக்கிற மாதிரி தான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சசாஷ்டகத்தை நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. சசாஷ்டகம் வந்து ரெண்டே ரெண்டு தான், மகரம் ஒன்று, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மீனம் ஒன்று. இந்த ரெண்டுத்தையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சிடென்ட்லாம் நடக்காமல் லைஃப்பில் ரொம்ப ஜாலியாக போகிறதுக்கு நான் சொன்ன இந்த ராசிகள் உங்களுக்கு செட் ஆகக்கூடிய ராசிகள். கண்டிப்பாக நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.